அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாக பிறந்த மாதத்தை பற்றி நாம் யாருமே கவலைப்படுகிறது கிடையாது. திடீர்னு கேட்டால் வந்து என்ன சொன்னோம்னா, சூரியன் எங்கே இருக்காருன்னா யோசனை பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல தான் இன்னமும் வந்து நம்மளுடைய ஜோதிடம் பார்க்குற மக்களே இருக்காங்க. எந்த மாதம் பிறந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ரிசல்ட்டை சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய மாற்றத்திற்கு வந்து கண்டிப்பாக போகும். அப்போ ஒரு பிறந்த மாதத்தை வைத்து சில கஷ்டங்களை வந்து நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். அந்த பிறந்த மாசத்தை வைத்து வந்து சில கஷ்டத்தை, எந்த பிறந்த மாசத்துக்கு எந்த மாசத்துல கஷ்டம் வருங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் தெரியாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய பாதகங்களை வந்து சந்திக்க வேண்டியது. அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னா, இது என்ன சூத்திரம்னா, இது ஒரு அற்புதமான சூத்திரம், முன்னோர்கள் சொல்லி வைத்த சூத்திரம். யார் ஒருவர் எந்த மாதத்தில் பிறந்தாலும் அந்த மாதத்திற்கு அஞ்சாம் மாசம் பயங்கரமான கஷ்டம். பிறந்த மாசம் எந்த மாசம், சூரியன் நின்ற மாசத்திற்கு ஐந்தாம் மாதம் வரும்போது அந்த 30 நாளும் நீங்கள் வந்து என்ன சொன்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அவ்வளவு தூரத்திற்கு அது உங்களை கொடுமைப்படுத்தும். பரிச்சித்து பாருங்கள். சூரியன் நின்ற மாசத்திற்கு அஞ்சாவது மாசம். இப்ப சூரியன் வந்து என்ன சொல்றான்னா மேசத்தில் நிற்காருன்னா அவருக்கு அஞ்சாவது மாசம் என்பது ஆவணி. அஞ்சாவது மாசம் என்பது ஆவணி. ஆவணி தானே. மேச மாசத்தில் பிறந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், அஞ்சாவது மாசம். இந்த மாசத்துல எந்த காரியம் செஞ்சாலும் சக்சஸ் ஆகுது. இதை உண்மையாவே பரிச்சித்து பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த மாசத்துல வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த குழந்தை இந்த மாசத்துல பிறந்திருக்குது, அதற்கு அஞ்சாவது மாசத்துல ஒரு காரியத்தை எடுக்கணும்னு நினைக்கிறோம். அது ஒரு பூமி சார்ந்த விஷயம். அந்த விஷயத்துல வந்து என்ன சொல்றான்னா ஜெயிக்கணும்னு நினைக்கும், அந்த ஜெயிக்க விட மாட்டேங்குது. ஏன்னா சூரியன் நின்ற மாசத்துக்கு ஐந்தாவது மாதம் வந்து மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அந்த காலத்தில் சுபகாரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது.
சுபகாரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இதெல்லாம் நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா நிறைய படிச்ச மாதிரி இருக்கும், ஆனால் வந்து எதுவுமே கடைசியில வந்து மாட்டிக்கிட்ட பிறகுதான் ஐயோ இது உண்மைதாண்டா அப்படின்னு. அப்ப சூரியன் நின்ற மாசத்துக்கு 5வது மாதத்தில் திருமணம் வைக்காதீர்கள், வைக்கக்கூடாது. சூரியன் நின்ற மாசத்துக்கு 5ஆம் மாசத்துல திருமணம் வச்சீங்கன்னா டைவர்ஸ் ஆயிருங்க, கண்டிப்பா ஆயிரும். அப்ப அதே சமயத்துல வந்து என்ன சூரியன் நின்ற மாசத்துக்கு 5ஆம் மாசம் எந்த வேலையும் செய்யக்கூடாது, சுபகாரியங்கள் நோ. அந்த மாசம் வந்து உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அதற்கடுத்து எந்த மாசத்துல கிடையாது உயிருக்கு உத்தரவாதம்? சூரியன் நின்ற மாசத்திற்கு 12வது மாசத்தில் வந்து உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. கவனமா இருக்கு. லாங் டூர் எல்லாம் போறேன்னு நிறுத்திருங்க. நல்ல காரியம் செஞ்சீங்கன்னா நிறுத்திருங்க. ஒன்றும் பெரிய விஷயங்கள் வந்து வரப்போறது கிடையாது. அப்ப சூரியன் நின்ற மாசத்திற்கு 5வது மாதம் ஆபத்தானது. சூரியன் நின்ற மாசத்திற்கு 12வது மாசம் ஆபத்தானது. ஏன்னா நீங்க பிறந்த மாசம் சூரியன் நின்ற மாசம் தான் அடுத்த மாசம் பிறந்த மாசமா இருக்கும். அந்த பிறந்த மாசத்துக்கு முத மாசத்துல வந்து பாருங்க, அல்லோகலப்படுத்தி விட்டுரும். இதெல்லாம் உண்மை. அப்ப சூரியன் நின்ற மாசத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா, எந்த மாசங்கள் வந்து பெரிய வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, 2 மாசத்தை வந்து சூரியன் நின்ற மாசத்துக்கு 5வது மாசமும் 12வது மாசம் தோல்வியை சந்திப்பீர்கள். அதுல ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருந்தா அந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆயிரும், ஆனா டெத் ஆயிரும். இது உண்மை. அப்ப சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசம் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் பயங்கரமான யோகசாலி நீங்கள். அந்த குழந்தை வளர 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 நீங்கள் பயங்கரமான யோகசாலி. சூரியன் நின்ற மாசத்திற்கு வந்து 8வது மாசத்தில் ஒரு குழந்தையுடைய ராசியோ நட்சத்திரத்தோ அந்த இடத்தில் இருந்தால், அந்த ராசியாகவே இருக்கலாம். சூரியன் நின்ற மாசத்திற்கு 8வது மாசத்தில் வந்து ஒரு குழந்தையுடைய ராசி இருக்குது, அல்லது லக்கணம் இருக்குது, அல்லது சூரியன் இருக்கின்ற மாசத்திற்கு 8ஆம் மாசத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் நீங்கள் பெரிய அந்த குழந்தையால் பெரிய பேர் எடுத்துருவீங்க, பெரிய யோகசாலி.
அதே சமயத்தில் சூரியன் நின்ற மாசத்திற்கு வந்து 10ஆம் மாசம் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். சூரியன் நின்ற மாசத்திற்கு 10வது மாசம் உங்களுக்கு பயங்கரமான பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இது சத்தியம். சூரியன் நின்ற மாசத்திற்கு 11வது மாசத்தில் சூரியன் வரும்போது பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்ப இந்த 4 மாதங்களில் வந்து கணக்கு பண்ணி வச்சிருங்க. சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசமும் 8வது மாசமும், சூரியன் நின்ற மாசத்திற்கு 10வது மாசமும் 11வது மாசமும் பயங்கரமான யோகத்தை செய்யும். சூரியன் நின்ற மாசத்திற்கு 5வது மாசமும் 12வது மாசமும் உங்களை வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத சில சம்பவங்களை கொடுத்துரும். அப்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சரி, இதற்கு என்ன நீங்க வந்து சரி ரைட் ஓகே, இது வந்து ஒரு கண்டென்ஸ் நீங்க சொல்லிட்டீங்க ஐயா. சூரியன் நின்ற மாசத்திற்கு 5வது மாசம் ஆகாது, 12வது மாசம் ஆகாது. சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசம் 8வது மாசமும், சூரியன் நின்ற மாசத்திற்கு 10வது மாசம் 11வது மாசமும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த வருடத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த 4 மாதங்களை வந்து நீங்கள் நன்றாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை நாங்கள் செஞ்சிடறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசத்தில் பிறந்தவர்களையும், 8வது மாசத்தில் போய் பிறந்தவர்களையும், 10வது மாசத்தில் பிறந்தவர்களையும், 11வது மாசத்தில் போய் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஒரு நட்பு என்று கிடைத்து விட்டால், அவர்கள் அந்த நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து குறையும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த நட்பு அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். உங்களுடைய சூரியன் நின்ற மாசத்திற்கு 7, 8 மாதங்களும் 10, 11வது மாதங்களில் பிறந்த பெண்களோ ஆண்களோ உங்களுக்கு தொடர்பு வரும்போது நீங்கள் சூப்பரா இருப்பீங்க இப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே சமயத்துல சூரியன் நின்ற மாசத்திற்கு 5வது மாசம் 12ஆம் மாசத்திலே பிறந்தவர்கள் உங்களிடம் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு நீங்கள் வந்து அடிமையாகத்தான் இருக்கணும். உண்மைதான், அடிமையாகத்தான், அடிமையாக இருக்கலாம். அது ஒரு அடிமைத்தனத்தை படுத்திவிடும். நம்ம பொருளாதார இழப்புகளோ நம்மளுடைய சம்பாத்தியங்கள் சார்ந்த விஷயங்களையோ நாம் அவர்களுக்கு கொடுத்து வந்து கப்பங்கட்டி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். இது உண்மையா? 100% உண்மை, சத்தியமான உண்மை. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு பிறப்பு மாசத்தில் வந்து கர்மா இருக்கிறது. அப்ப கவனமாக இருக்க வேண்டியது 2 மாதங்கள். சூரியன் நின்ற மாசத்திற்கு 5ஆம் மாசம் 12ஆம் மாசமும் சக்சஸ் பண்ண வேண்டியது சூரியன் நின்ற மாசத்திற்கு 7வது மாசமும் 8வது மாசமும் அழகாக சக்சஸ் பண்ணலாம். சூரியன் நின்ற மாசத்திற்கு 10வது மாசம் 11ஆம் மாசம் மிகப்பெரிய சக்சஸ் பண்ணலாம். அப்ப இந்த சூரியன் நின்ற மாசத்திற்கு வந்து 12வது மாசமும் 5வது மாசத்திலையும் வாகனங்களில் பிரயாணம் செய்யாதீர்கள். ஆக்சிடென்ட் வரும், ஆக்சிடென்ட் கண்டிப்பாக வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி ரொம்ப கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், ஏன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இந்த 5, 12 மாதங்கள் வந்து திருமணமோ நல்லது காரியங்களோ பால் காய்ச்சலோ காது குத்துதலோ மொட்டை போடுறதோ வைக்காதீங்க. வச்சீங்கன்னா கஷ்டம். அதே சமயத்துல இந்த நான் சொன்ன 4 மாதங்கள், சூரியன் என்ற மாசத்துக்கு 7, 8 மாதமும் 10, 11 மாசமும் மிக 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 பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த மாதத்தில் ஒரு காரியம் செய்யுங்கள், நீங்கள் ஜெய்ஜாண்டிக்காக ஒரு சூப்பரான ஒரு அமைப்புக்கு வருவீங்க. வாழ்க்கை மாறும். வாழ்க்கை நிலையை மாற்றிக்கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான விஷயம். பரிச்சித்து பாருங்கள். எல்லாரும் பரிச்சித்து பார்க்கணும். உன்னை பரிச்சித்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் இதை பேசுறது. அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒவ்வொரு வீடியோக்கள் கொடுக்கும் போதும் எவ்வளவு அழகாக தெளிவாக கொடுக்குறேன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக கொடுக்குறேன், தெளிவாக கொடுத்துருவேன். காரணம் வந்து என்ன சொன்னா, நீங்கள் தான் அதனுடைய லாப நஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரை 4 வீடியோ போடணும். போட்டு வந்து என்ன சொன்ன, யாராவது ஒருத்தர் படிக்கட்டும், விடிய விடிய படிக்கட்டும், நல்லா படிங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய வாழ்க்கையை வந்து செம்மப்படுத்திக்கிடுங்க. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கிற பயங்கரமான நுணுக்கங்கள். இதை பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.